Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்திகள். அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்தி சேனலை பாருங்கள்.
Audio Jungle. Audio Jungle.
உண்மையே வழி. வணக்கம். இன்றைய நியூஸ் டுவெண்ட்டி செவன் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. மதுரையில் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு பத்தாம் வகுப்பு மாணவர்கள் சந்திப்பு விழா. மதுரையில் பத்தாம் வகுப்பு பயின்ற மாணவர்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்துக் கொண்ட நிகழ்ச்சி மக்களிடையே பெரும் வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை செல்லூர் பாரதியார் உயர்நிலைப் பள்ளியில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பத்தாம் வகுப்பில் படித்த மாணவர்கள் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு மதுரை கே கே நகர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் சந்தித்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஆசிரியர்கள் சுப்பிரமணி மற்றும் அறிவியல் ஆசிரியர் சுமதி ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக தங்களுடன் பத்தாம் வகுப்பு பயின்ற மாணவர்களில் ஒன்பது பேர் இறந்துவிட்டனர். அவ்வாறு இறந்த தங்கள் நண்பர்களுக்கு அவர்கள் அஞ்சலி செலுத்திவிட்டு பின்பு இந்த சந்திப்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்த சந்திப்பு நிகழ்வில் சுமார் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டனர். அடுத்த சந்திப்பில் எஞ்சிய நண்பர்கள் கலந்து கொள்ள ஏற்பாடு செய்யப்படும் என்று கூறினர். நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்திகளுக்காக இணை ஆசிரியர் கார்த்திக் ராஜா.